வணக்கம். செய்திச் சுருக்கம். நாட்டின் நீளமான கேபிள் பாலம் குஜராத்தில் திறந்தார் மோடி. பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைக்க குஜராத் சென்றுள்ள பிரதமர் மோடி துவாரகையில் நாட்டின் மிக நீளமான கேபிள் பாலத்தை திறந்து வைத்தார். ஓஹா பெட் துவாரகா இடையே கடல் நடுவே இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள இந்த பாலத்திற்கு சுதர்சன் சேது எனவும் பெயர் சூட்டினார். பாலத்தில் நடந்து சென்று பார்வையிட்ட மோடி துவாரகையில் உள்ள கிருஷ்ணன் கோயிலில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார். பெட் துவாரகா தீவுக்கு மக்கள் படகு மூலம் மட்டுமே சென்று வந்தனர். தற்போது புதிய பாலம் அமைக்கப்பட்டுள்ளதால் இனி எளிதாக சென்று வர முடியும். தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தின் இருபுறமும் பகவத்கீதை வாசகங்கள், ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. பாலத்தின் மேற்பகுதியில் சோலார் மின் உற்பத்திக்கான தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் நடந்து சென்று துவாரகை கிருஷ்ணனை தரிசிப்பது பேரானந்தத்தை அளிக்கும் என பிரதமர் மோடி கூறினார். இரண்டாயிரத்து பதினேழில் இத்திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் இன்று பாலம் திறக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. நிகழ்ச்சியில் குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்றனர்.
தடைகளை தாண்டி சாதிக்கிறது தமிழகம். தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் சிப்காட் தொழில் பூங்காவில் வியட்நாம் நிறுவனமான வின்பாஸ்ட் மின் வாகன உற்பத்தி ஆலைக்கு முதல்வர் ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். தென் மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் மேடையில் உரையாற்றிய ஸ்டாலின் கூறியதாவது: நெல்லை, தூத்துக்குடியில் வெள்ளம் பாதித்த மக்களுக்கு அதிகபட்சமாக ரூபாய் ஆறாயிரம் வரை வழங்கப்பட்டது. ரூபாய் அறுநூற்று அறுபத்தி ஆறு புள்ளி மூன்று ஆறு கோடி மதிப்பீட்டில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் நெல்லை, தூத்துக்குடியில் சீரழிந்த சாலைகள் ரூபாய் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கோடியில் சீரமைக்கப்பட்டு வருகின்றன. கொரோனா தொற்றின் போது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ரூபாய் நான்காயிரம் வழங்கப்பட்டது. இவ்வாறு கொரோனாவாக இருந்தாலும் புயல் வெள்ளமாக இருந்தாலும் மக்களின் வாழ்வாதாரத்தை காத்து வருகிறோம். மழை வெள்ள பாதிப்புகளுக்கு மத்திய அரசு இதுவரை ஒரு ரூபாய் கூட நிதி வழங்கவில்லை. வெள்ள பாதிப்புகளுக்காக அனைத்தையும் வழங்கியது இந்த ஸ்டாலின் அரசுதான். பல தடைகளை தாண்டிதான் தமிழகம் சாதித்து வருகிறது என முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
பாரதிய ஜனதாவில் இணைந்த பின் விஜயதரணியின் முதல் அதிரடி. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு மூன்றாவது முறையாக எம்எல்ஏ ஆனவர் விஜயதரணி. எம்பி வசந்தகுமார் மறைந்ததை அடுத்து கன்னியாகுமரி லோக்சபா தொகுதி இடைத்தேர்தலில் விஜயதரணி போட்டியிட முயற்சித்தார். ஆனால் வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்துக்கு அந்த இடம் வழங்கப்பட்டது. அவரும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அன்று முதல் அவர் கட்சி தலைமை மீது அதிருப்தியில் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த முறை கன்னியாகுமரியில் தனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டுமென்று விஜயதரணி காங்கிரஸ் மேலிடத்தை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் வசந்துக்கே மீண்டும் சீட் வழங்குவது போல் பேசப்படுவதால் விஜயதரணி கடும் அதிருப்தியில் இருந்து வந்தார். கடந்த சில நாட்களாக டெல்லியில் முகாமிட்டிருந்த அவர் பாஜகவில் இணைவார் என்று கூறப்பட்டது. ஆனால் அந்த கருத்துக்கு விஜயதரணி எதிர்ப்போ ஆதரவோ தெரிவிக்காமல் இருந்து வந்தார். இந்த சூழலில் நேற்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் விஜயதரணி பாஜகவில் இணைந்தார்.
கட்சி தாவல் சட்டத்தின் கீழ் அவரை எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று சபாநாயகர் அப்பாவுக்கு காங்கிரஸ் சட்டசபை தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் விஜயதரணியே தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுக்கு அனுப்பி வைத்துள்ளார். கெத்தாக சுற்றி வந்த மம்தா சந்தேஷ் காலியால் நெருக்கடி. மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கிற ஒரு ஊரு தான் சந்தேஷ் காலி. இப்போ படு பிரபலமாகி நாடு முழுக்க செய்திகள் அடிபடுற ஊராகிடுச்சு. அந்த மாநில முதல்வர் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகர் ஷாஜகான் ஷேக். இவர் இந்த ஊர்ல பலரோட நிலங்களை ஆக்கிரமிச்சிட்டாராம். அது மட்டும் இல்லாம பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டதாகவும் சொல்றாங்க. பல மகளிர் சங்கங்கள் இவரை எதிர்த்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியாத பெண் முதல்வர் மம்தான்னு பாரதிய ஜனதாவும் கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கு. ஜனவரி ஐந்தாம் தேதி ஷாஜகானோட வீட்டை அமலாக்க அதிகாரிகள் ரெய்டு செஞ்சப்போ அவரோட ஆதரவாளர்கள் அதிகாரிகளையே தாக்கினாங்க. இது பாஜக ஆர் எஸ் எஸ் சதின்னு பதிலுக்கு குற்றம் சாட்டுகிறார் மம்தா. பஷீர்ஹட் லோக்சபா தொகுதியில தான் இந்த சந்தேஷ் காலி பகுதியும் வருது. இந்த தொகுதி ஆளுங்கட்சி வசம் இருக்கு. இங்க எம்பியா இருக்கிறவர் நுஸ்ரத் ஜஹான். இந்த தொகுதியில சிறுபான்மையினர் ஓட்டு அதிகம்ங்கிறதால அவங்களுக்கு எதிராக மம்தா பேச மறுக்கிறாராம். மார்ச் முதல் வாரத்துல பிரதமர் மோடி மேற்கு வங்கத்துல பாரதிய ஜனதா மகளிர் நிகழ்ச்சியில கலந்துக்க இருக்கிறாராம். அப்போ சந்தேஷ் காலி விவகாரத்தை பத்தி கடுமையா விமர்சிக்க போறதா பாரதிய ஜனதா தரப்புல சொல்றாங்க. இந்த விஷயத்தை பாஜக பெருசாக்கிறதுக்கு முன்னாடி திரும்பவும் இந்தியா கூட்டணியோட ராசி ஆக்கி எதிர்ப்பை சமாளிக்கலாம்னு மம்தா திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். காங்கிரஸோட கூட்டணி வேண்டாம்னு சொன்னவரு இப்போ எதிர்கட்சி கூட்டணியோட தொகுதி பங்கீடுல இறங்கி இருக்காராம். சொத்து வரியாக மாறும் வீட்டு வரி, வரி உயரும் அச்சத்தில் மக்கள். தமிழகம் முழுதும் ஊராட்சிகளில் வீடுகளுக்கும் பிற வகை கட்டடங்களுக்கும் வீட்டு வரி மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. இப்படி அனைத்து வகை கட்டடங்களுக்கும் வீட்டு வரி என்ற பெயரில் மட்டுமே வரி விதிப்பது சரியல்ல என ஆறாவது நிதிக்குழு பரிந்துரையில் தெரிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் நிதி சார்ந்த சீர்திருத்தங்களுக்காக அமைக்கப்பட்ட ஆறாவது நிதிக்குழுவின் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அரசிடம் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஊராட்சிகளில் வீட்டு வரி என்ற பொது தலைப்பு வீட்டை மட்டுமே குறிக்கிறது. பிற வகை கட்டடங்களுக்கு வரி விதிப்பதில் குழப்பம் ஏற்படுகிறது. எனவே ஊராட்சிகள் சட்டத்தில் வீட்டு வரி என்ற வார்த்தையை சொத்து வரி என்று திருத்த வேண்டும். ஊராட்சிகளில் உள்ள கட்டடங்களை குடியிருப்பு, வணிகம், தொழில் என மூன்று வகையாக பிரித்து வரி விதிக்க வேண்டும். ஊராட்சிகளில் ஒரு பொதுவான தேதி அடிப்படையில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரி விகிதங்களை மாற்ற வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டது. இந்த பின்னணியில் தமிழக ஊராட்சிகள் சட்டத்தில் வீட்டு வரி என்ற வார்த்தையை சொத்து வரி என மாற்றும் சட்டத்திருத்த மசோதா சட்டசபையில் சமீபத்தில் நிறைவேறியது. இதற்காக ஊராட்சிகள் சட்டத்தில் பல்வேறு பிரிவுகள் திருத்தப்பட்டுள்ளன. ஆறாவது நிதிக்குழு பரிந்துரை அடிப்படையில் தமிழக அரசு கடந்த ஆண்டு சில முடிவுகளை அறிவித்தது. இப்போது புதிய மசோதாவால் சொத்து வரி என்ற வார்த்தை ஊராட்சிகளில் புழக்கத்துக்கு வரும்போது சொத்து வரியை நிர்ணயிக்கும் நடைமுறைகளும் அமலுக்கு வந்துவிடுமோ என்ற அச்சம் மக்களிடம் எழுந்துள்ளது.
நிதிக்குழு பரிந்துரை அடிப்படையிலேயே சென்றாலும் நகர்ப்புற தன்மையுள்ள ஊராட்சிகளில் வரி விகிதங்கள் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டு வாடகை வருவாய் அடிப்படையில் ஊராட்சிகளில் சொத்து வரி கணக்கிடப்படுமா என்ற குழப்பம் நிலவுகிறது. இது தொடர்பாக அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முன்கூட்டியே தொடங்கிய ஏரிகள் தூர்வாரும் பணி. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டத்தில் அமைந்துள்ள கள்ளப்பெரம்பூர் ஏரி மிக பழமை வாய்ந்தது. இந்த ஏரியுடன் அருகில் உள்ள அள்ளூர் ஏரியையும் தூர்வாரும் பணி தொடங்கியுள்ளது. நான்கு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நடைபெறும் புனரமைப்பு பணிகளை எம்பி பழனிமாணிக்கம், எம்எல்ஏ சந்திரசேகரன், ஊராட்சி குழு தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கள்ளப்பெரம்பூர் ஏரி அறுநூற்று நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரியின் மூலம் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஏரி மதகுகளை மறு கட்டுமானம் செய்தல், ஏரியை தூர்வாரி மணல் குன்றுகள் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. வழக்கமாக டெல்டா மாவட்டங்களில் ஏப்ரலுக்கு பின் தொடங்கும் தூர்வாரும் பணிகள் இந்த ஆண்டு முன்கூட்டியே, அதுவும் முதன் முதலில் தஞ்சையில் தொடங்கியுள்ளது.
இத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு இடம் இல்லையா? முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு ஓ பன்னீர்செல்வம் அணி அமமுக சார்பில் தேனி பங்களாமேடு பகுதியில் பொதுக்கூட்டம் நடந்தது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஒரே மேடையில் பங்கேற்றனர். அப்போது அமமுக நிர்வாகி ஒருவருக்கு மேடையில் சேர் தராததால் வாக்குவாதம் செய்தார். ஓபிஎஸ் டிடிவி இருக்கும்போதே மேடையை நோக்கி சேரை தூக்கி வீச முயன்றார். அங்கு இருந்தவர்கள் சேரை பிடுங்கி அவரை சமாதானம் செய்தனர். இருப்பினும் அவர் ஆவேசத்துடன் அருகில் இருந்தவர்களிடம் குறை கூறியதால் கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது.
என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த நான் வணக்கத்தினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தேனி மாவட்டத்தில் நான் உள்ள அந்த கூட்டத்துக்குள்ள உள்ள வரும்போதே நான் நினைச்சேன், எனக்கு ஒரு உணர்வு, கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக செல்லாமல் சொந்த வீட்டிற்கு சென்றால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உணர்வு இங்க தேனி மாவட்டத்துக்கு நான் இந்த கூட்டத்தின் மூலமாக நான் வருகை தரும்போது நான் உணர்ந்தேன். அம்மாவுடைய உண்மை விசுவாசிகள், புரட்சி தலைவி மிக இந்த கூட்டம், கூட்டம் சொல்லக்கூடாது, இது மாபெரும் பொதுக்கூட்டம். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றுவதற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர், அம்மா முன்னேற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கழக பொதுச் செயலாளர். ஆனால் இந்த தேனி மாவட்டத்தினுடைய செல்ல பிள்ளையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மக்கள் செல்வர்.
பகவதியம்மன் கோயில் திருவிழா லட்சக்கணக்கில் குவிந்த பெண்கள். கேரளா திருவனந்தபுரம் அருகே அமைந்துள்ள பெண்களின் சபரிமலை என போற்றப்படும் ஆற்றுக்கால் பகவதியம்மன் கோயிலில் நடைபெறும் பொங்கல் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நேற்று காப்பு கட்டுதல் நடந்தது. மாசி மாதத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் ஒன்பதாம் நாளான இன்று சிகர நிகழ்ச்சியான பொங்கல் விழா நடைபெறுகிறது. ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த பொங்கல் விழாவில் பங்கேற்க நேற்று மாலை முதலே திருவனந்தபுரத்தில் பெண்கள் குவிய துவங்கினர். இன்று அதிகாலை முதலே லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு ஒரே இடத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்த தயாராகி வருகின்றனர். காலை கோயிலில் உள்ள பண்டார அடுப்பில் தீ மூட்டப்பட்டது. தொடர்ந்து கோயிலை சுற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு லட்சக்கணக்கான பெண்கள் பொங்கலிட்டனர். இரவு பதினோரு மணிக்கு மணக்காடு சாஸ்தா கோவிலுக்கு சாமி ஊர்வலம் கொண்டு செல்லப்பட்டு நாளை காலை எட்டு மணிக்கு அம்மன் கோவிலுக்கு அழைத்து வரப்படுவார். நாளை குருதி தர்ப்பண விழாவுடன் இரவு காப்பு அகற்றப்பட்டு திருவிழா நிறைவு பெறும். ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் பல லட்சம் பெண்கள் பொங்கல் வைக்கும் சம்பவம் என்பதால் இந்த வைபவம் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
மாசாணியம்மன் கோயில் குண்டம் திருவிழா, பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக் கடன். பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைந்துள்ள மாசாணியம்மன் கோயில் குண்டம் திருவிழா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய பூஜையான மயான பூஜை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. குண்டம் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான பக்தர்கள் தீமிதித்து குண்டம் இறங்குதல் நிகழ்வு இன்று காலை தொடங்கியது. இதற்காக நாற்பத்தி ஒரு அடி நீளமுள்ள குண்டம் தயார் செய்யப்பட்டது. கோயில் அருளாளி பூப்பந்தை உருட்டி முதலில் குண்டம் இறங்கியதை தொடர்ந்து பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.